குமரி மாவட்டம் அழகியபாண்டிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் கர்ணன் என்பவர் இன்று மாலை திங்கள் நகரிலிருந்து கருங்கல் நோக்கி தனது சொகுசு காரில் குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிக்காக செல்வதற்காக வந்து கொண்டிருந்தார். அப்போது கருங்கல் அருகே வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த கார் எதிரே வந்த ஒரு இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. இதில் அந்த இருசக்கர வாகனத்தில் வந்த தம்பதியினர் தூக்கி வீசப்பட்டு பலத்த காயமடைந்தனர். அதே நேரத்தில் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த பாதசாரி ஒருவர் நூறிழையில் உயிர் தப்பினார். இதனையடுத்து அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து விபத்தில் சிக்கிய இருவரையும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மீட்டு ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்திற்கான காரணம் குறித்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விசாரணை நடத்திய போது அந்த வாகனத்தை ஓட்டி வந்த கர்ணன் உறக்க தூக்க கலக்கத்தில் இருந்ததால் இந்த வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து அவர் மீது மோதியதாக முதற்கட்ட விசாரணை தெரிய வந்துள்ளது. இது சம்பந்தமாக கருங்கல் போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.